தொடர்ந்து நடந்து வருகிற இவ்விதமான ஜாதிய வன்மத்தோடு நடக்கிற இந்த செயல்கள் சிறிய பிஞ்சு உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதையாக இருக்குது. இதை காவல்துறை தான் தடுக்க முடியும், காவல்துறை தான் தடுக்க வேண்டும். தமிழகத்தில் மார்க்கெட்டு கலாச்சாரத்தை பின்பற்றுகிற தமிழக காவல்துறை ஜாதிய வன்மத்தோடு நடக்கிற செயல்படுகிற எவரையும் அந்த மாதிரி நடவடிக்கையை மேற்கொள்வது கிடையாது. அதனால் இது இவ்விதமான ஜாதிய வன்மத்தோடு செயல்படுகிற நடக்கிற இளைஞர்களுக்கு பயமற்ற தன்மையாக மாறி போகிறது. பாருங்கள், 2 விரல் பாதிக்கப்பட்டிருக்கிறது, 2 விரல் எடுக்கப்பட்டிருக்கிறது, தலையில் 12 இடங்களில் வெட்டப்பட்டிருக்கிறதாக தகவல், உடலில் 12 இடங்களில் வெட்டப்பட்டதாக தகவல். இவ்வளவு ஒரு கொடூரமான செயலை இளைஞர்கள் செய்கிறார்கள் என்றால் இளைஞர்கள் மட்டும் இதை செய்யவில்லை, இதற்கு பின்பலமாக இருந்து யாரோ இயக்குகிறார்கள் என்று தான் சொல்ல முடியுது. இது ஒரு பதட்டத்தையும் ஒரு பயத்தையும் சமூக சீர்கேடை உண்டாக்குற மிகப்பெரிய ஒரு கொடிய செயலாக இதை இந்திய குடியரசுக் கட்சி கருதுகிறது. மத்திய அமைச்சர் மாண்புமிகு ராம்தாஸ் அத்வாலேயுடைய உத்தரவுக்கிணங்க உடனடியாக மும்பையிலிருந்து கடந்து வந்து பார்த்தேன். ரொம்ப ஒரு அதாவது தேவேந்திர ராஜாவுடைய நிலைமை ரொம்ப மோசமான நிலையிலும் மருத்துவருடைய சீரிய மிக நல்லதொரு மருத்துவத்தில் அவன் பிழைத்திருக்கிறான், இல்லை என்றால் அவனை காப்பாற்ற முடியாது. இப்படிப்பட்டதான ஒரு சம்பவத்தை செயல்படுத்திய செய்த அதற்கு பின்பலமாக இருக்கிற எல்லா காரியத்தையும் போலீஸு உடனடியாக அதை ஆய்வு செய்ய வேண்டும். காவல்துறை சில நேரங்களில் தங்களுடைய தவறை மறைப்பதற்காக வழக்குகளை, நிறைய வழக்குகளை திசை திருப்புகிறார்கள். ஆனால் இந்த வழக்கில் காவல்துறை முறையாக நடந்து கொள்ள வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள், பின்னுக்கு இருந்து இயக்கிறவர்கள் எல்லாவற்றையும் கண்டறிந்து முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் காவல்துறை தமிழக அரசுக்கு எதிராக செயல்படுகிறதாக நாங்கள் கருதுவோம். காவல்துறையே தமிழக அரசுக்கு ஒரு கெட்ட பேர். நாங்கள் இப்போ தமிழக அரசு மீது தான் இந்த குற்றச்சாட்டு வைக்கணும். நாங்கள் தமிழக அரசு மீது இந்த குற்றச்சாட்டை வைக்கவில்லை. ஒவ்வொரு இடத்திலும் நடக்கின்ற ஜாதிய வன்கொடுமைக்கு தமிழக அரசை நாங்கள் குறை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் தமிழக அரசு இதை கூர்ந்து கவனிக்கவில்லை என்றால் அரசுக்கு கெட்ட பேரை உருவாக்குகிற செயலை காவல்துறையினர் செயல்படுத்துகிறார்களோ என்கிறதான ஒரு சந்தேகத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். அதனால் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக இப்படிப்பட்டதான சம்பவங்கள் அதுவும் தென் தமிழகத்தில் குறிப்பாக இந்த நெல்லையில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது முழுவதுமாக வேறறுக்கப்பட வேண்டும், அது தடுக்கப்பட வேண்டும். அது சம்பந்தமான நபர்களை கண்டறிந்து துரிதமான நடவடிக்கையும் கூடிய அதிக தண்டனையும் வழங்க வேண்டும். அதற்கு பெற்றுத் தருவதற்கு காவல்துறை கடமையாற்ற வேண்டும் என்று இந்திய குடியரசுக் கட்சி எங்கள் கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
மற்ற மாநிலங்களை விட
மற்ற மாநிலங்களை விட இங்கே அறிவு பெருத்த மாநிலம் நாம, இணக்கமாக வாழுகிற மாநிலம் நாம என்று எல்லாம் பேர் சொல்லுகிறோம். எல்லா இடங்களிலும் இல்லாவிட்டாலும் சில இடங்களில், அது குறிப்பாக நெல்லை என்கிற இந்த இடத்துல நடக்கிறது முழு தமிழகத்துக்கும் அவ பெயரையும் கேவலத்தையும் உண்டாக்குறது. முழு தமிழகத்திற்கும் அவ பெயரும் கேவலத்தையும் உண்டாக்குறது. இது தொடர்ந்து, அதாவது அதே ஒரே பாணி, எப்படி சின்னத்துறையை வெட்டினார்களோ அதே பாணி தான் இது. சின்னத்துறையை வீடு முளைந்து வெட்டினார்கள், இது பேருந்திலிருந்து இறக்கி வெட்டி இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு கொடுமையான இதெல்லாம் ஒரே வடிவம், திட்டமிடுகிற வடிவம் ஒன்று போல் இருக்கிறது. இது யதார்த்தமாக கோபத்தில் நடந்த சம்பவமாக கருத முடியாது. ஒரு விளையாட்டில் ஒரு மாணவன் வெற்றி பெற்றான் என்பதற்காக நடக்கிறது என்றால் இதை எப்படி, இதில் என்ன என்று காவல்துறை தான் முழுவதுமான தகவலை சொல்ல வேண்டும். மத்திய அமைச்சர் மாண்புமிகு ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் இதை குறித்து பாராளுமன்றத்திலே இந்த கூட்டத்தொடரிலே பேசுவார்கள். இதில் நீங்கள் தொடர்ந்து இந்த ஒரு இடம் மட்டும் இல்லையே, புதுக்கோட்டை, இது இப்போ கூட கடந்த வாரத்தில் கடலூர், இப்படி தொடர்ந்து எல்லா இடங்களிலும் இந்த சம்பவம் நடக்கிறது. அதனால் இதுக்கு வந்து போதைப் பொருள் முதன்மையானது. போதையை விட ஜாதி போதை கடுமையானது. மற்ற போதைகளை விட ஜாதி போதை கடுமையானது. ஜாதி போதைகளை தடுப்பது அரசும் காவல்துறையும் தான் தடுக்கணும்.